soyakulambu செய்யறதுக்கு அடுப்பில் பேன் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் மல்லி, மல்லி வறுபட்டதையும் பத்து வரமிளகா, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, அரை இன்ச்சுக்கு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, ஒரு கொத்து கருகாப்பில். இது எல்லாத்தையும் ஸ்லோ ஃப்ளேமில் கருகாமல் பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கணும். இப்போ நாம் அதை மிக்சிக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ நம்ம பேனில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்திக்கலாம். கூடவே இரநூறு கிராம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் நல்லா வணங்கட்டும். சின்ன வெங்காயம் வணங்கிடுச்சு. இப்போ நாம் அதை மிக்சியில் எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். கூடவே நாலு பல்லு தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ நம்ம பேனில் கொஞ்சமாக கடலெண்ணெய் சேர்த்திக்குவோம். பத்து சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். அதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு கொத்து கருகாப்பில் சேர்த்திக்கலாம். அதையும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இப்போ நாம் அரைச்சி வச்சிருந்த பேஸ்ட்டை நல்லா வணக்கிக்கலாம். கூடவே ஊற வச்சு வச்சிருந்த சோயா சங்க்ஸை அதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதையும் ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நல்லா வணக்குங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்குங்க. அது ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். பச்சை வாசம் போகணும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். சூப்பரான soyakulambu ரெடி.